அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பேரும் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டி வந்துக்குது, டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டி வந்துக்குது சார். நிறைய பேர் வந்து ஹுண்டாய் கிரீட்டா கேட்டிங்க. ஏற்கனவே ஒரு 19 மாடல் ஒன்று இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா 2016 சிங்கிள் ஓனர் TN 25 வந்துக்குது. அதேமாதிரி ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2017 சிங்கிள் ஓனர், வெறும் 71,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி வந்திருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்தது. ஃப்ரூட்டிக் வர்ணா 2012 டாப் மாடல் இருக்குது. ஹுண்டாய் எக்ஸென்ட் வந்துக்குது. ஸ்விஃப்ட் டிசைரு 2012 இருக்குது. 7 சீட்ரு 5 சீட்ரு எல்லா வண்டியுமே வந்துக்குது. இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டாட்டா நானோ 2012 ஏசி பவர் விண்டோ டைப்பு வெறும் 58,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு சரிங்களா. இருக்கிற வண்டி வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே, ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass. Best low budget Bala கார்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் லொக்கேஷனே போட்டாலே வந்துடும் சரிங்களா. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. வர சொல்ல உங்கள் ஐடி உறுப்போட வந்துடுங்க. உங்களே தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் வர சொல்ல உங்களுடைய Aadhaar card xerox, PAN card xerox, 3 photo மட்டும் எடுத்துன்னு வாங்க. எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர் வண்டினா கஸ்டமர், டீலர் வண்டினா டீலர்கிட்ட பேசி வண்டி முடிச்சு கொடுத்துடலாம். வண்டி முடிச்சு கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். இப்போதைக்கு இருக்கிற வண்டி வீடியோவில் காட்டுறோம். எந்த வண்டி வேணுமோ பாருங்கள். நன்றி, வணக்கம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா நானோ 2016 நானோ ட்விஸ்ட்டு சார். இது AC power steering power window dickey ஓப்பனோடு வரும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிடைக்கும். சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. வெறும் 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றும் கால் பண்ணுங்கள். இன்னும் லோ பட்ஜெட்டில் வேணும்னாக்கா இந்த வண்டி 2012 அதே சேம் மைலேஜ் வரும், உங்களுக்கு 25 கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் விண்டோ மட்டும் வரும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு டூ வீலர் ப்ரைஸில் மைலேஜ் சூப்பராக இருக்கும் சார். மாருதி ஆல்டோ 2001 sorry 2012 2012 single owner, FC insurance live, AC ஒர்க்கிங்கோடது. Kilometre original 90,000 தான் ஓடி இருக்கும். இப்போ தான் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபாய்கிட்ட கஸ்டமர் செலவு பண்ணிக்கிறார் கம்பெனியில் விட்டு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.90 கொடுத்துடலாம். Maruti Zen Estilo VXI sir, AC power steering power window back வைப்பரோட வந்துடும். 11 model, FC insurance live, AC ஒர்க்கிங்கோட வெறும் 1,65,000 ரூபாய் கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவலட் பீட்டு 2012 டீசலு TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் 1,28,000 ரூபாய் கொடுத்துடலாம். மைலேஜ் 25 கிடைக்கும் டீசலில்.
Fiat you know பாருங்கள், 2000 மாடல் இது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். வெறும் 85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் எக்ஸன்ட்டு 2018, சிங்கிள் ஓனர், டீசலு, மைலேஜ் 25 கிடைக்கும். AC, power steering, power window வந்துடும். மைலேஜ்லாம் அருமையான வண்டி, செடான் டைப்பு. இந்த வண்டிக்கு லோன் வேணால் தாராளமாக 3 லட்சம் கிடைக்கும். ப்ரைஸ் வந்து ஒரு 3.50க்கே கொடுத்துடலாம் சார். KV 100 பார்த்தீங்கன்னா 2017, சிங்கிள் ஓனர். இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு, நம்ம லோக்கல் கஸ்டமரு. ஃபோர்டு ஃபியஸ்டா 2011, சிங்கிள் ஓனர். இன்றைக்கி 2 ரூபா, 2.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. வெறும் 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டீசல் வண்டி, செடான் டைப், ஒரே ஓனர், 11. வோல்க்ஸ்வேகன் ஆமியோ 2017, சிங்கிள் ஓனர். கஸ்டமர் 3.90, 4 ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா தாராளமாக கிடைக்கும். மஹேந்திரா வெரிட்டோ 2013, சிங்கிள் ஓனர், டீசல், TN 25, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். AC, power steering, power window வர டைப்பு. 1.90 கேட்டுங்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா 1,70,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். வோல்க்ஸ்வேகன் போலோ 2012 டீசல், 2012 டீசல் வண்டி. AC, power steering, power window வர டைப்பு. மைலேஜெலாம் 20 கிடைக்கும். 2.65 கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 10 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த சுமோ சூப்பராக இருக்கும் சார். 2007 மாடல், 27 வரைக்கும் எஃப்சி லைவ், ரெண்டே ஓனர், இன்ஜின் அருமையாக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த சுமோ பார்த்தீங்கன்னா 2008 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் வேணும்னா ரெனியூல் பண்ணி கொடுத்துடலாம். இருக்கிற கண்டிஷனில் 1.10 கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2017, சிங்கிள் ஓனர் சார். வெறும் 71,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.70 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா 2014, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் வரும். டிடிஐ இன்ஜின். வெறும் 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் ஃப்ளூட்டிக் வர்ணா சார், சூப்பரான வண்டி. என்னோடய ஃபுல் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். வண்டி இப்போ தான் வந்துச்சு. இப்போதைக்கு ஷாப் இல்லைனாலும் ஃபுல்லாக காட்ட முடியாது. வண்டி பாருங்கள், ஒரு கப்பல் மாதிரி இருக்குது பாருங்கள். 2012, ஓனர் செகண்ட் ஓனர். வேலைன்னு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இந்த பம்பர் மட்டும் அதுக்குள்ள சின்ன ஒரு டச்சப்பு தான். அதுவும் கஸ்டமர்கிட்ட சொன்னால் பண்ணி கொடுத்துறேன்னுக்கிறாரு. பார்த்துங்க, வண்டி உண்மையிலே சூப்பராக இருக்கும் sir. AC, power steering, power window, double கீயோட இருக்குது. பட்டன் ஸ்டார்ட்டு, டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 3.75 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம்.
ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2008 9 ரிஜிஸ்டர், எஃப்சி 5 வருஷங்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட, சேஸ் நம்பர் ரெஸ்ட்டோ இன்ஜினில் வேலையோ எதுவுமே இருக்காது, தெளிவாக இருக்கும். வெறும் 1,85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இன்னும் வெளியே நிறைய வண்டி இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. எர்டிகா பார்த்தீங்கன்னா 2013 VDI, வெறும் 1,23,000 ஓடிக்குது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட. மைலேஜ் உங்களே தெரியும், எர்டிகா பொறுத்த வரைக்கும் 20 22 தாராளமாக கிடைக்கும். ஒரு சூப்பரான வண்டி பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸு 5.50 கேட்டுங்கிறாரு, பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஹோண்டா மொபைலியோ 2014 டீசல், மைலேஜ் 20 கிடைக்கும் சார் டீசல்லே. இதுவும் ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் தான், சூப்பரான வண்டி பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸு 3.90. இது ஒருத்தர் 10 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனார். அவர் சிபில் செட் ஆகலை, இல்லைன்னா அந்த வண்டி அன்றைக்கே கொடுத்துட்டு இருப்போம். 3,75,000 ரூபாய்க்கு அட்வான்ஸ் கொடுத்தாரு சார். நீங்கள் நேரில் வாங்க, ஏன்னா நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். மைலேஜ் 20 கிடைக்கும், 7 seater vehicle. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து பாருங்கள். அலங்கார் பேக்கரிக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் பிரிட்ஜ் ஒர்க் வந்துட்டு இருக்கும். ஹுண்டாய் கிரீட்டா 2016 சிங்கிள் ஓனர் வண்டி. இப்போ தான் சார் வண்டி வந்துச்சு, சூப்பராக இருக்கும். கிரீட்டா கிடைக்காது, அதுவும் 25 ரெக்கார்டு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். வண்டி இப்போ தான் வந்துச்சு பாருங்கள். டொயோட்டா எட்டியாஸ் 2012 ஃபேன்சி நம்பரோட, AC power steering power window airbag ABS alloy வீல்ஸோட வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். வெறும் 3,25,000 ரூபாய் கொடுத்துடலாம் சார். பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பாலா காசுனா நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ்ஸுங்க. ஹுண்டாய் i20 2016 Hosur வண்டி சார். ஒசூர் வண்டி. வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய், 5 ரூபாய்க்கு மேலே தான் சார். நம்மளுடைய சப்ளையருக்கோசம் உங்கள் பாலா காசில் வெறும் 4,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயும் ஒரு சின்ன ஒரு நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். 4 லட்ச ரூபா லோனே கிடைக்கும் இந்த வண்டிக்கு. ஹுண்டாய் கிரீட்டா 2019 சார். இது 2019 சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமரு 8 ரூபாய் 7.90லாம் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, பிக்சர் ப்ரைஸாக வெறும் 7,35,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பார்கிங் வேண்டாம். நிமிஷத்துக்கு ஒரு bus sir. Arcot bypass Bala cars, Chennai போகிற வண்டி தான் எல்லாமே. மஹேந்திரா TV 300 2016 D8 top model, AC power steering power window airbag ABS alloy வீல்ஸோட சூப்பரான வண்டி பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸு 4.50, அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஜெயிலோ பார்த்தீங்கன்னா 2012 சார். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. 2012 ஜெயிலோ. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்குது. கஸ்டமர் ப்ரைஸு 2.85, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இப்போ தான் வண்டி காமிச்சேன். அடுத்தடுத்த வண்டி பாருங்க, பின்னாடியே ஒரு பசங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா 2013 சிங்கிள் ஓனரு, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. வண்டி வந்து பாருங்க, இதுவும் சேல்ஸு தான். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. ஷெவர்லெட் என்ஜாய் 2014, ரெண்டு ஓனர், டீசல். இப்போ ஒரு பஸ்ஸு பஸ்ஸுலாம் இங்கே பாருங்க. ஒசூர் டு சென்னை அடுத்தடுத்த வண்டி வந்துகிட்டே இருக்கும். 2014, ரெண்டு ஓனரு, ஏசி ஒர்க்கிங்கோட, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, நாலு டயரும் நியூ பிராண்டு. கஸ்டமர் ப்ரைஸு 3.25, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மைலேஜ் 18 கிடைக்கும் சார். 18 டு 20 தாராளமாக வரும். 7 seater vehicle. Maruti Ritz 2012, 2012, single owner, VXI petrol வண்டி. ஒரு 1.95க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். கஸ்டமர் 2.25, 2.30 சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.90, 1.95க்கு வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வாங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. இங்கே பாருங்க, STS car wash, Santro, best low budget Bala cars, இங்கே அலங்கார் பேக்கரி. பாருங்க, நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு. நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வண்டி பஸ்ஸு நிற்கும். ஆற்காடு பைபாஸ், பாலா கார்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.